நம்ம எந்த விதத்துல குறைச்சு போனோம்? ஜனங்க பொழுது போறதுக்காக மூஞ்சில பவுடர் பூசிக்கிட்டு சினிமாவில் நடிக்கிற ஒரு நடிகை விட ஜனங்களோட பசியை போக்குறதுக்காக, பட்டியை போக்குறதுக்காக உடம்பெல்லாம் சேர்த்து பூசிக்கிட்டு வயல வேலை பார்க்கிற விவசாயி எந்த விதத்துல குறைச்சு போனா? ஏசி ரூம்ல.
வணக்கம் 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 மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மேட்டுக்கட்டு வளவு செலவு காடு. அது பாருங்க, இறங்குற வெயிலுங்க. நாங்கள் ஒரு நாளாக இறக்கி சேஜி போட்டு தாங்க வண்டி எடுத்தோம். மீண்டும் நாங்கள் அதில் தாங்க ஓட்டுறோம். அந்த மூணு வெயில் ஓட்டப்படியே வந்துட்டாங்க இறங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சுட்டு போகுதுங்க. எத்தனை கொக்குகள் இருக்குதுன்னு பாருங்க. இத்தனைக்கு ஓட்ட ஓட்டத்தை புழு எடுத்து சாப்பிட வந்திருக்கு. ஒவ்வொன்றும் பார்க்க பாருங்க. ஒரு இயற்கையான ஒரு விவசாயி. மக்களை இங்கே பாருங்க, இருக்குன்னு பாருங்க. எங்கள் அழகிய கிராமத்தில் சேரடிக்கிறதுக்கு மிகவும் பிடிக்கும். அதுவும் ஒரு விவசாயிக்கு தேவை காசு. அதை சம்பாதிக்க ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். ரெண்டு பேர் வரப்பு வைக்கிறாங்க பாருங்க மக்களே. அந்த அளவுக்கு இருக்கணும்.